Hi, welcome to BMW.
Welcome to BMW family.
BMW family.
இங்கேருந்து இன்னும் 2 நாளில் நாங்கள் வந்து எங்கள் சொந்த ஊருக்கு கிளம்ப போகிறோம். கர்நாடகாவுக்கு ஒரு 2-3 டேஸில் கிளம்ப போகிறோம்.
ஆமா.
ஏன்னா கல்யாணத்துக்கு டைம் ஆச்சுல்ல, பாம்பே கல்யாணத்துக்கு எல்லாம் போய் ரெடி ஆகணும்.
அங்கே போய் ரெடி பண்ணணும். ஆமா
ஸோ கோயம்புத்தூருக்கு வந்துட்டு கரும்பு கடை போகாமல் வீட்டுக்கு போனால் நல்லா இருக்காது.
இருக்கு. ஆமா.
அதனால் ஒன்ஸ் டைம் வந்து கரும்பு கடை போயிடணும். உடனே இம்மான்னு பார்க்குறான் பாருங்க.
ஆ
ஐயா உடனே அளவு அளவை காட்டு, அளவு மூஞ்ச காட்டு.
அவனுக்கு தெரியாது. இமான் எப்பவுமே நபா அழுதுட்டே இருக்குன்னு பார்த்துருப்பீங்க.
இமான்
இன்னைக்கு இமான் அழுவா.
ஆமாம், அவன் சும்மா நடிக்கிறான் நடிக்கிறான்
அவன் அழுவ மாட்டான். ஆமா.
அவனுக்கு கரும்பு கடை, இமானுக்கு கரும்பு கடையே பிடிக்கல.
நடிக்கிறான் நடிக்கக்கூடாது.
சொல்லு சொல்லு சொல்லு. ஆ, கரும்பு கடையே பிடிக்கல சொல்லு.
வெக்கப்படணும், வெக்கம்.
ஆ
சின்ன குழந்தையா இருந்து தாக்கத்து உள்ள குழந்தை, சக்திசாலியான குழந்தையா இருந்துக்கிட்டு நடக்க கால் வலிக்குதா?
ஆ ஆ ஏ
அந்த நாள்ல நாங்கள் வீடு எடுக்கிறதுக்கு போயிட்டோம்ல.
அந்த நாளில் அன்னைக்கு
அன்னைக்கு நாங்கள் வீடு எடுக்கிறதுக்கு போயிட்டோம்.
அன்னைக்கு
அப்போ நான் அங்கே
இன்னைக்கு நம்ம வீடு எடுக்க போகல, இன்னைக்கு நம்ம சாப்பிட போகிறோம்.
ஒரு மணிக்கிட்ட இல்லல்ல.
அங்கே ரொம்ப
அங்கே நிறையா இருக்குது, நடக்க வேணாம் இன்னைக்கு.
நடிக்க வச்சிருக்கான் பாருங்க. ஆமா,
கார் உள்ளே போயிடும் இன்னைக்கு.
ஆ ஆ நைட்டுக்கு
காரு வெளியே வச்சுட்டு அவனுங்க நடக்கல.
புரிஞ்சா?
போவாங்க, நைட்டுக்கு வேணாம்.
நைட் இல்லை, இப்போ போயிட்டு வந்துடும்.
நீ போடா, இப்ப நைட் ஆகும்.
போயிட்டு வரும்போது சிக்கன்லாம் வாங்கிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வேணும்ல, அதனால் கரும்பு கடைக்கு போக போகிறோம்.
ஆமா, ஸ்கிப்
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஃபுல்லா பாருங்க.
பண்ணாம ஃபுல்லா பாருங்க.
கரும்பு கடை மக்களுக்காண்டி இந்த வீடியோ, ஓகேங்களா?
ஆமா,
யாரெல்லாம் கரும்பு கடையிலேருந்து எங்கள் வீடியோ பார்க்குறீங்க, ஸோ கமெண்ட் பண்ணுங்கள்,
கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஆமா,
ஓகேவா?
ஆமா, போலாம்.
போகலாமா?
போலாம்.
எனக்கு லுங்கி வேணும். அங்கே இருந்து லுங்கி வேணும்.
ஆ, லுங்கிய.
லுங்கி அவர் இன்றைக்கி இருக்க மாட்டார், ரம்ஜான் மாதத்துல தான் இருப்பாப்புல, ஓகேவா?
ஆமா, லுங்கி.
ஜாக்கீர் பாய் இப்போ இருக்க மாட்டார், இருந்தால் போய் மீட் பண்ணிட்டு அப்படியே வரும், ஓகேவா?
சரி, ஓகே ஓகே, போலாம்.
போகலாமா?
ஓகே, போலாம்.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்களோட துணி, இவங்களுக்கெல்லாம் துணிமணி வாங்கினல, கல்யாணத்துக்கு போகிற கிராண்டான துணிமணிகள்.
ஆமா,
ஸோ அதை வந்து தைக்கிறதுக்கு நான் கொண்டு போன இடத்துல 7000 8000 ஆகுது. ஸோ அதனால் வேறு வழி இல்லை, கொழுந்தியாக தான் தைச்சாகணும். அதாவது மூத்த கொழுந்தியா மயனுக்கு கல்யாணம், அவங்க வந்து பிஸி, அவங்களுக்கு நம்ம எதுவும் வாங்கணும் தேவை கிடையாது. ஆனால் ரெண்டாவது கொழுந்தியா வந்து இப்போ எங்களுக்கு துணி தைச்சி கொடுக்கணும், 4 பேரோட ட்ரெஸ்ஸை தைச்சி கொடுக்கணும்.
4 டேஸ்.
அப்போது எங்களுக்கு டைமும் இல்லை. அப்போ அவங்கள கொஞ்சம் சந்தோஷப்படுத்தணுமா இல்லையா?
ஆமா, ஹாப்பி பண்ண.
அப்போ ஒரு ட்ரெஸ் அவங்களுக்கு வாங்கிட்டு போயிடுவோம் அதே கடையிலேயே. ஆமாம், ஒரு 1500 ரூபாய்க்குள்ள ஒரு ட்ரெஸ் வாங்கிடுவோம். ஸோ அவங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக நம்ம ட்ரெஸ்ஸை வந்து தைப்பாங்கள்ல, அதனால் நம்ம ராஸ் கடைக்கு போயிட்டு, கோவை லேக் ஆப்போசிட்லேயே இருக்குது அந்த கடை. ஸோ அங்கே போய் ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கரும்பு கடைக்கு,
அங்கேதான் இருக்கு கரும்பு கடை.
ஆமாம், ட்ராவல் பண்ணி போவோம், ஓகேங்களா? வாங்க, ராஸ் கடைக்கு வந்துட்டோம், போமா?
ஓகே, அங்கே போய். ஆமா, போலாம்.
கடைக்கு வந்துட்டோம். கரிஷ்மா ட்ரெஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அந்த அந்த கலர்
வாங்கியாச்சு. மெஹக்கு லாஸ்ட் டைம் ஆசைப்பட்டதை கொழுந்தியாவுக்கு வாங்கியாச்சு. ஒன்று அங்கே போய் மாற்றிக்கலாம். யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ அதை மாற்றிக்கிட்டோம். அந்த மாதிரி செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கலர் வாங்கியிருக்கோம்.
கோல்டன்.
ஓகேவா?
மட் கலர்.
கோல்டன் கலர் வாங்கியிருக்கோம். குழந்தைய கொடுத்து அவங்க எப்படி ஹாப்பியாக வராங்கன்றதை அங்கே போய் காட்டுறோம். ஓகேவா?
டேஸ்டா எல்லாமே நல்லா இருக்கு.
போகலாமா?
இங்க பாரு.
ட்ரெஸ் சூப்பராக இருக்குது, கலெக்ஷன்லாம் நல்லா இருக்குது.
எனக்கு இது பிடிச்சி.
உன் கல்யாணத்துக்கு வாங்க. ஓகேவா? கரும்பு கடை உள்ளே வந்துட்டேங்க. செம்ம டிராஃபிக்குங்க. எங்கே தான் வண்டியை பார்க் பண்ணுன்னு தெரியல போங்க. மாட்டிட்டு முழிக்கிறேன். வந்து இறங்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இப்போ எனக்கு ஒன்றுமே புரியலை.
இங்கே வரைக்கும் உள்ள வரைக்கும் வந்து
உங்கள் லோக்கல் ஆளாக இருந்தால் எங்கேயாச்சும் உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து எங்கே நிப்பாட்டுறதுன்னு ஒன்றும் புரியாமல்
உங்களுக்கு தெரியாது.
ரம்ஜான்ல
தள்ளாடிக்கிட்டு இருக்கேன் போங்க. ஐயையோ, யாரும் இந்த கரும்பு கடை ஆளுக்க பார்த்தீங்கன்னா எனக்கு அடுத்த வாட்டி ஹெல்ப் பண்ணுங்கப்பா.
இமான் சொல்றது கரெக்டு தான், இங்கே வரக்கூடாதுன்னு இல்ல இமான்?
ஆமாப்பா, அடுத்த வாட்டி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பா, வண்டி எங்கே நிப்பாட்டுறதுன்னு. என்னால் முடியலப்பா. எவ்வளோ கூட்டம், எவ்வளோ கூட்டம், ஐயையோ முடியலையே.
எவ்வளோ டிராஃபிக் இருக்கு
திருப்பி இந்த ரோட்டில் வெளியே போய் நாக்கு தள்ளிடும்.
எவ்வளோ இங்கே சண்டே அல்ல இன்னைக்கு.
ஆமாம்மா, நம்ம எங்கே நிப்பாட்டுறது? சண்டேவாக இருக்கட்டும் மண்டேவாக இருக்கட்டும்.
அதான் சாஜி பார்க்கிங் வந்து
ஆமாம், சார்ஜியில் ட்ரெஸ் வாங்க போனால் பார்க்கிங் விடுவாங்க. நீ அங்கேயே வாங்கப்பா, அங்கெல்லாம் போக முடியாதும்மா.
கொஞ்சம் உள்ள போய் வாங்க.
அப்போல்லாம் செய்யக்கூடாதும்மா. ஓகேவா? அப்போல்லாம் செய்யக்கூடாது, தப்பு.
இப்போ இங்கே உள்ள இங்கே வச்சிருது நான் ஃபஸ்ட் டைம் லாஸ்ட் டைம்
இது உள்ள பார்க்கிங் கிடச்சா நல்லாயிருக்கும்.
உள்ள போய்
இல்லாட்டி திருப்பி வெளியே வந்து நேராக வீட்டுக்கு தான் போகிறோம். கரும்பு கடை பார்த்துட்டு இல்லை, பார்த்துக்குங்க, அவ்வளோதான்.
இப்போ போகலாம் வீட்டுக்கு.
இமான் ஹாப்பி.
அங்கே இருக்கல
ஏம்மா எல்லாம் பார்க்கிங் போட்டாங்கம்மா.
இது இங்கேயே வச்சிடல.
ஆமாம், நீ வை கரிஷ்மா. கரிஷ்மா மண்டையை சூடாக்காத கரிஷ்மா, முடியாது அங்கெல்லாம் வைக்கிறதுக்கு. ஓகேவா? அவ்வளோதாங்க. கரும்பு கடை உள்ளே வந்து மாட்டிக்கிட்டோங்க.
மேக் இல்லையா? இல்ல இந்த சைடு மேக்கு
வண்டியை பார்க் பண்ணுறதுக்கு இடம் இல்லை. வண்டியை பார்க் பண்ண இடம் இல்லாத காரணத்தால் நம்ம வந்து மறுபடியும்
அங்க லாஸ்ட்டுக்கு பேக் எத்த தூரம் போக
ஏம்மா எங்கேயுமே இல்லைம்மா,
இங்க போடு.
எங்கேம்மா போட நீ? இது என்னம்மா சைக்கிளாம்மா? அங்கே போடுங்க இங்கே போடுங்கன்றீங்க.
उधर जाओ, पीछे जाओ.
அந்த பக்கம்லாம் போக முடியாது, சிங்கிள் ரோடு.
அங்கே லாஸ்ட்
இதோட முடிஞ்சு டபுள் ரோடு.
இப்போ வந்துட்டோங்க. போயிட்டு கரும்பு கடையில் பார்க்கிங் பண்ண இடம் இல்லாதனால திரும்பி வந்துட்டோம். நபா ஒரே அழுக, ஆசையை காட்டி கூப்பிட்டு பண்ணனா பானிபூரி இது வாங்கி தரேன் அது வாங்கி தரேன்னு கடைசி எதுவுமே சாப்பிடாம வீட்டுக்கு வந்துட்டோம். பசியில் வந்து வர வழியில் பரோட்டா வாங்கிட்டு வந்தேன்.
அங்கே பீஃப் சுக்கா
நில்றா பீஃப் சுக்கா பண்ணிகிட்டு இருக்காங்க அம்மா. அதுக்கப்புறம் வந்து என்ன இருக்குமா, சிக்கன் வாங்கிட்டு வந்தோம். நாளைக்கு சிக்கனு. இப்போ பரோட்டா வாங்கிட்டு வந்தாச்சு. ஆனால் இவங்க சாப்பிட மாட்டேன்ற காரணத்தினால வெறும் சால்னா, கடையில் உள்ள சால்னாலே சாப்பிட்டுட்டு இருக்கு. கொஞ்சம் பொறுமா, அந்த கிரேவியெல்லாம் திங்குன்னா கேட்க மாட்டேங்குது. கரிஷ்மா உள்ள செஞ்சுக்கிட்டு இருக்கு. இமானுக்கு ஒரே ஹாப்பி, கரும்பு கடை போகலான்னு இல்லைடா. ஓகே, ஒரே அழுக நபா, எனக்கு வந்து நீங்கள் பானிபூரி வாங்கி கொடுக்கலையாக்கும் எனக்கு.
பசிக்குது. ஈவினிங் நான் தூங்கிட்டே இருந்தேன்.
ஆ
அவன் தண்ணி போட்டான்.
போட்டான். யார் தண்ணி போட்டான்?
பேஸ்ட் மேட்
ஆ, அதுக்கு எந்திரிச்சியா?
எந்திரிச்சு அப்புறம் சொல்லிட்டாங்க கிளம்புங்க போகாது
கிளம்புங்க சொல்லிட்டாங்க, சொல்லிட்டாங்க கிளம்புங்க.
சொல்லிட்டாங்க. கிளம்புங்க.
எத்தனை வாட்டி பேசியிருக்கீங்க தமிழ், இன்னும் சொல்லிட்டாங்க கிளம்புங்க. ஆ, கொஞ்சமாச்சும் மைண்டு யூஸ் பண்ணுங்கம்மா.
அதுக்கு சாப்பிடல சொல்லிட்டாங்க கிளம்புங்க.
சொல்லிட்டாங்க கிளம்புங்க. ஆ, அப்படி பேச பழகுங்க. இவன் அந்த நாளுக்கு என்னடா சொன்னான்
அதுக்கு அன்னைக்கு
அன்னைக்கு?
எனக்கு ஒரு தமிழ் தெரியாது. இது அக்காக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது தமிழ்.
அப்படியா? உனக்கு நல்லா தெரியுமா?
எனக்கு தெரியும்.
சூப்பர்ரா.
கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடும். ஆனா இது அக்கா ஒரு ரொம்ப மிஸ்டேக் ஆயிடும்.
ரொம்ப மிஸ்டேக் பண்ணுறாங்களா அவங்களாம் இன்னும் சரி பண்ணணும். ஓகே. அப்புறம் குழந்தைக்கு ட்ரெஸ் வாங்கியாச்சு இல்லைம்மா? உள்ளே இருக்குல்ல?
இங்க இருக்குது.
ஆமாம், உள்ளே இருக்கு, வாங்கிட்டோம். அதை குழந்தைய கொண்டு போய் கொடுக்கும்போது அது தனி வீடியோ போடுறோம்.
வீடியோ போட்டு
இப்போது கரிஷ்மா செஞ்சு வந்தோம், நாங்களாக சாப்பிட்றத காட்டுறோம்.
பசிக்குது ரொம்ப.
எங்களுக்கும் பசிக்குது. ஆனால் இது வந்து பசி தாங்கலை. தாங்காமல் நீ சாப்பிட்றான் சாப்பிட்றா ஒரு பரோட்டா.
ஸ்மெல் வருது நல்லா. அவ வந்து மட்டன்
ம், மட்டன் வரட்டும், பக்ரா வரட்டும், பக்ரா வந்து சாப்பிடும்.
இதான்
ஓகேவா? அது பாருங்கள், அதுக்கு பசி தாங்க முடியலையா? அது என்ன சோறு, ரசம் சோறை போட்டுக்கிட்டு அது தின்றுக்கிட்டு இருக்கு.
மீன்
அப்போ நான் தான் திங்கணுமா செய்கிறது? உங்களுக்குலாம் வேணாமா?
மீன் இருக்கா பரோட்டா சாப்பிடுவாங்க.
நான் சாப்பிடுவேன். நான் கொஞ்சம் தான்
சரி சரி, சாப்பிடு, பசிக்கு சாப்பிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து நம்ம சாப்பிடுவோம். இது ரெண்டாவது உள்ளே போய்கிட்டு இருக்கு. அடுத்து இன்னும் ஒன்று உள்ளே போவோம், அவ்வளோதான். அதுக்கு மேலே தொட்ட அவ்வளோதான்.
இது மூணு.
ஆமாம், இது ரெண்டாவது.
மூணு.
மூணாவது தின்னுக்கிட்டியா? பக்கி அது மூடியேம்மா, அதை மூடு மூடு நவா மூடு, சூடாரி பேர் மூடு.
இப்ப இல்ல.
நானே எண்ணி 10 தான் வாங்கிட்டு வந்தேன். 3 திண்டுபிட்டு மறுபடியும் கையை வச்சே.
ஆ போதும். பால் ஒரு கிளாஸ் பாலை குடிச்சிட்டு படு. அதுக்கு மேலே பசங்க தண்ணியை குடிச்சிட்டு படு. என்னம்மா புரியல?
ரெண்டு பக்கெட் சூட் பண்றேன் பால்.
என்னது? ஒரு பாக்கெட்டு போதும். எதுக்கு ரெண்டு பாக்கெட்டு? ஆ, ஒரு பாக்கெட்டு போதும். வந்துருச்சா? ரெடி ஆயிடுச்சா?
ஆமா, ரெடி.
ஆ, என்ன மட்டன் சுக்கா ஓப்பன் பண்ணு.
கேஸ்.
ஷபாஸ், பத்திரமா.
இமான் தண்ணி வருது.
இமான் திறக்கிறியாடா? இமான் வெயிட்டிங்.
இவன் தண்ணி காட்டு.
நீங்கள் என்ன பேர் சாப்பிட்டீங்க?
வாயில தண்ணி வருதா இமானுக்கு?
அதை குடிச்சிருவான் இல்லடா, தண்ணி வந்தால் குடிச்சிருவான். பார்த்துமா.
எப்படி வந்துச்சுன்னா தெரியாது.
ஸ்மோக் வருது.
ஒரு சீட்டி வச்சியா? விசில் வச்சியா?
ஆமா,
ஓபன் பண்ண.
இந்த அதை புகை போனால் தான் ஓப்பன் பண்ண முடியும்.
அதே தப்பு பண்ணக்கூடாது.
எனக்கு அந்த கீழே உள்ள பெரிய தட்டை எடுமா, எப்படி இருக்குன்னு நான் பார்த்து டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன்.
ஆ,
பெரிய தட்டை கொடு. பெரிய தட்டுனா அது கீழே உள்ளது. எனக்கு அந்த தட்டை கொடுக்கணும்.
தட்டு வேணுமா?
ம்,
இதான்
அங்கே அது போட்டு கொடுங்க கரிஷ்மா.
பரோட்டா.
அதை எப்படி இருக்குது டேஸ்ட் பார்க்கணும்ல.
நானும் தெரியுமா?
கொஞ்சம் கிரேவி கிரேவியா இருக்கு.
காட்டு, தூக்கி காட்டு.
மசாலா
சூப்பர். அந்த கிரேவியோடு ஊற்று எனக்கு.
ஊத்தவா?
ஆமாம், எனக்கு அந்த கிரேவி ஃபுல்லாக எனக்கு ஊற்றிடு.
நபாக்கு இல்லையா?
நவாக்கு இல்லை. ஆ, கிரேவி ஊற்று. கறி போதும். ஆ, இங்கே ஒன்றா சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணு. வாடா இமானு, இங்கே வாடா, இங்கிட்டு வாடா நீ.
இது பரோட்டா.
அது அப்புறம் முதல்ல டேஸ்ட் பார்ப்போம். நீ இங்கிட்டு வாடா. புடிமா நபா, இங்கிட்டு வா. நல்லா இருக்கா?
சுறா தண்ணி தண்ணி.
ம், சாப்பிடு. ஆஹா, கிரேவி சூப்பர்ல. ம், இது சாப்பிடு பாரு. வாவ், ஆஹா. ம், நபாக்கு இல்லையே. ம்,
நல்லா இருக்கா?
சூப்பர். ஒரு படம் வருமா?
டேஸ்டி, ரொம்ப டேஸ்டி.
ஓகே, சூப்பராக இருக்கு.
இல்லை,
ம், நல்லா இருக்கடா.
நல்லா
இமான் ஒரு தட்டில் போட்டு விடுமா.
சாப்பிடுவோம், திருப்தியாக சாப்பிட போகிறோம்.
நீங்க எங்க இருக்கீங்க?
நாங்கள் திருப்தியாக சாப்பிட்டுட்டு அப்புறம் நபாக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரிங்க் கொடுக்க போகிறோம். அதை நான் வீடியோவில் காட்டுறேன். ஸ்பெஷல் ட்ரிங்க் வந்து பாலுங்க. நபாக்கு வந்து வாயெல்லாம் வந்து வெந்து போச்சான், அதனால் வந்து பால் குடிக்க சொன்னோம். எப்பவும் குடிக்காது அது. கரிஷ்மா இன்னைக்கு உடம்பு சரியில்லை,
ஆமா, வயிறு வலிக்குது.
வயிறு வந்து கொஞ்சம் சரியில்லை. அதனால் இன்றைக்கி பாலை குடிச்சிட்டு கொஞ்சம் சீக்கிரம் படுத்து தூங்க போகிறோம். நாளைக்கு என்ன செய்யுதுன்னு தெரியல. ஒரு 2-3 நாளாக ஊருக்கு போகிற பிளான் வச்சுருக்கோம். அது என்ன ஏதுன்றதை அப்புறம் பார்க்கலாம். ஓகேங்களா?
ஆமா,
இமான் புல் கட்டு கட்டிக்கிட்டு இருக்கான்.
சாப்பிட ஆடு மட்டன் சாப்பிடலாம்.
சாப்பிடுமா, இன்னும் பரோட்டா ஒன்று எடுத்துக்க, கறியில் நல்லா சாப்பிடு.
சாப்பிடு.
ஓகேவா? மேற்குள்ள வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. பழைய படத்தை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், பூவே உனக்காக. அதை பார்த்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு
இங்கே படமே பார்க்குறது டெய்லி ஒரு ஒரு படம், பழச படம் பார்ப்பேன்.
வேறு வேலை இல்லைல்ல.
ஆமா.
சரிம்மா, சாப்பிட்டுட்டு படுத்துவோம். ஓகேவா? இந்த வீடியோ முடிச்சிருவோம். ஆமாம்,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, பாய்.
பாய்.
பாய்
நம்ம கரும்பு கடையில் தான் நல்லா வீடியோக்கு நினச்சோம், முடியாமல் போச்சு இந்த வாட்டி.
ஆமா,
அடுத்த வருஷம் பார்ப்போம். ஓகேவா?
ஓகே.
பாய் பாய் சொல்கிறேன்.
பாய்.